வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கன்னி ராசி மற்றும் மகர லக்னத்தில் பிறந்தவர்களின் குணாதிசயங்கள் தனித்துவமானவை. இவர்கள் கன்னி ராசியின் பகுப்பாய்வு திறனையும் மகர லக்னத்தின் லட்சியவாதத்தையும் ஒருங்கே கொண்டவர்கள். இவர்கள் இயற்கையாகவே ஒழுக்கமானவர்கள், கடின உழைப்பாளிகள் மற்றும் வாழ்க்கையில் வெற்றி பெற தீவிரமாக முயற்சி செய்பவர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இவர்கள் தங்கள் குடும்பத்தின் மீது மிகுந்த பாசம் கொண்டவர்கள். குடும்ப உறுப்பினர்களின் நலனில் அக்கறை காட்டுவார்கள். தங்கள் பெற்றோர்கள், உடன்பிறப்புகள் மற்றும் வாழ்க்கை துணையுடன் ஒரு நல்ல உறவை பேண விரும்புவார்கள். குடும்பத்தில் ஏற்படும் சவால்களை பொறுமையாகவும் நிதானமாகவும் எதிர்கொள்வார்கள்.
குடும்ப ஒற்றுமைக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். தங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியையும் வாழ்க்கையையும் அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். பாரம்பரிய மதிப்புகளை மதித்து நடப்பார்கள். குடும்பத்தில் உள்ள பெரியவர்களை மதிப்பார்கள். உறவினர்களுடன் நல்லுறவை வளர்த்துக் கொள்வார்கள். குடும்பத்தில் ஏற்படும் எந்த ஒரு பிரச்சனையையும் தீர்க்க முன்வருவார்கள். வணிகத்தில் இவர்கள் மிகவும் கவனமாக இருப்பார்கள். எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் அதன் சாதக பாதகங்களை நன்கு ஆராய்வார்கள். இவர்கள் தங்கள் வியாபாரத்தில் நேர்மையையும் நம்பகத்தன்மையையும் கடைபிடிப்பார்கள். நீண்ட கால இலக்குகளை நிர்ணயித்து அதற்கேற்ப திட்டமிடுவார்கள். கடுமையான உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புடன் செயல்படுவார்கள். நிதி விஷயங்களில் இவர்கள் எச்சரிக்கையாக இருப்பார்கள். ஒரு நல்ல வணிக கூட்டாளியாகவும் திறமையான தலைவராகவும் செயல்படுவார்கள். இவர்கள் புதிய வாய்ப்புகளை உருவாக்குவதில் திறமையானவர்கள். சந்தை நிலவரங்களை நன்கு புரிந்து செயல்படுவார்கள். தங்கள் வணிகத்தில் புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்த தயங்க மாட்டார்கள். தங்கள் வணிகத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் கொண்டவர்கள். வேலையில் இவர்கள் மிகவும் அர்ப்பணிப்புடன் செயல்படுவார்கள். ஒரு வேலையை எடுத்தால் அதை சிறப்பாக முடிக்கும் வரை ஓய மாட்டார்கள். இவர்கள் தலைமை பண்புகளைக் கொண்டவர்கள். பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு அதை செம்மையாக நிறைவேற்றுவார்கள். இவர்கள் தங்கள் வேலையில் முழு கவனத்தையும் செலுத்துவார்கள். கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சியால் தங்கள் துறையில் சிறந்து விளங்குவார்கள். இவர்கள் ஒரு நல்ல குழு உறுப்பினராகவும் வழிகாட்டியாகவும் செயல்படுவார்கள். தங்கள் சக ஊழியர்களுடன் நல்லுறவை பேணுவார்கள். வேலை செய்யும் இடத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை திறம்பட சமாளிப்பார்கள். தங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்ள தொடர்ந்து முயற்சி செய்வார்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் கொண்டவர்கள். நிதி விஷயங்களில் இவர்கள் மிகவும் கவனமாக செயல்படுவார்கள். பணத்தை சேமிப்பதில் ஆர்வம் கொண்டவர்கள். ஆடம்பர செலவுகளை தவிர்த்து அத்தியாவசிய செலவுகளுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். முதலீடுகளைப் பற்றி நன்கு ஆராய்ந்த பிறகே முடிவெடுப்பார்கள். இவர்கள் ஒரு நல்ல நிதி திட்டமிடலை மேற்கொள்வார்கள். எதிர்கால தேவைகளுக்காக பணத்தை சேமித்து வைப்பார்கள். கடன் வாங்குவதை முடிந்தவரை தவிர்ப்பார்கள். நிதி சுதந்திரத்தை அடைவதில் இவர்கள் தீவிரமாக இருப்பார்கள். தங்கள் வருமானத்தை அதிகரிக்க பல்வேறு வழிகளை ஆராய்வார்கள். நிதி பாதுகாப்பிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். பணத்தை சேமிப்பதன் மூலம் ஒரு பாதுகாப்பான எதிர்காலத்தை அமைத்துக் கொள்வார்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இவர்கள் தங்கள் உடல் நலனில் அக்கறை கொண்டவர்கள்.
வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் சத்தான உணவை உட்கொள்வதில் கவனம் செலுத்துவார்கள். மன ஆரோக்கியத்திற்கும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். மன அழுத்தத்தை குறைக்கும் வழிமுறைகளை மேற்கொள்வார்கள். யோகா, தியானம் போன்றவற்றை பயிற்சி செய்வார்கள். தங்கள் உடல் நலனில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகி சிகிச்சை பெறுவார்கள். நீண்ட ஆயுளுடன் வாழ விரும்புவார்கள். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுவார்கள். நல்ல தூக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை சமநிலையில் வைத்திருக்க முயற்சி செய்வார்கள். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க சத்தான உணவுகளை உட்கொள்வார்கள். குழந்தைகளைப் பொறுத்தவரை இவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஒழுக்கத்தையும் கல்வியையும் கற்றுக் கொடுப்பதில் ஆர்வம் கொண்டவர்கள். பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக பாடுபடுவார்கள். அவர்களுக்கு நல்ல வழிகாட்டியாக செயல்படுவார்கள். பிள்ளைகளின் திறமைகளை அடையாளம் கண்டு அவற்றை வளர்க்க உதவுவார்கள். கண்டிப்புடனும் அன்புடனும் வளர்ப்பார்கள். பிள்ளைகளுக்கு பொறுப்புணர்வை கற்றுக் கொடுப்பார்கள். சமூகத்தில் நல்ல குடிமகன்களாக வளர ஊக்குவிப்பார்கள். பிள்ளைகளின் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்ய முயற்சி செய்வார்கள். பிள்ளைகளின் மகிழ்ச்சியே இவர்களின் முக்கிய குறிக்கோளாக இருக்கும். அவர்களுடன் அதிக நேரத்தை செலவிடுவார்கள். அவர்களின் பள்ளிப் படிப்பிலும் விளையாட்டுகளிலும் ஆதரவளிப்பார்கள். பயணத்தை பொறுத்தவரை இவர்கள் திட்டமிட்டு பயணிக்க விரும்புவார்கள். புதிய இடங்களை ஆராய்வதிலும் கலாச்சாரங்களை அறிந்து கொள்வதிலும் ஆர்வம் கொண்டவர்கள். வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், இயற்கை எழில் கொஞ்சும் இடங்களுக்கு பயணிக்க விரும்புவார்கள். பயணத்தின் மூலம் புதிய அனுபவங்களை பெறுவார்கள். ஓய்வு நேரங்களில் பயணத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். உலகை சுற்றிப் பார்க்கும் எண்ணம் கொண்டவர்கள். தங்கள் பயணத்தின் மூலம் அறிவையும் அனுபவத்தையும் வளர்த்துக் கொள்வார்கள். புதிய நண்பர்களை உருவாக்குவதில் ஆர்வம் கொண்டவர்கள். பயணத்தின் மூலம் மன அமைதியையும் புத்துணர்ச்சியையும் பெறுவார்கள். சாகச பயணங்களிலும் இவர்கள் ஈடுபட தயங்க மாட்டார்கள். முடிவாக, கன்னி ராசி மற்றும் மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற பல நல்ல குணாதிசயங்களைக் கொண்டவர்கள். இவர்கள் கடின உழைப்பு, ஒழுக்கம், பொறுப்புணர்வு மற்றும் நேர்மை போன்ற பண்புகளைக் கொண்டவர்கள். இவர்கள் தங்கள் குடும்பத்தின் மீது மிகுந்த பாசம் கொண்டவர்கள். நிதி விஷயங்களில் கவனமாகவும் சிக்கனமாகவும் செயல்படுவார்கள். தங்கள் உடல் நலனில் அக்கறை கொண்டவர்கள். தங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வழிகாட்டியாக செயல்படுவார்கள்.
இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு நிலையான மற்றும் பாதுகாப்பான எதிர்காலத்தை உருவாக்கிக் கொள்வார்கள். சமூகத்தில் ஒரு நல்ல மதிப்புமிக்க இடத்தை பிடிப்பார்கள். இவர்களின் வாழ்க்கை ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக அமையும். இவர்கள் எப்போதும் தங்கள் இலக்குகளை அடைய முயற்சி செய்வார்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.